அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு நிமிட சீன தத்துவ கதை. ஒரு தந்தை 2 கிண்ணம் கஞ்சி சமைத்து மேசையின் மேல் வைத்திருந்தார். அதில் ஒரு கிண்ணத்தில் கஞ்சிக்கு மேல் முட்டை ஒன்று இருந்தது. மற்றொரு கிண்ணத்தில் கஞ்சிக்கு மேல் எதுவும் இல்லை. தந்தை மகனிடத்திலே சொன்னார், உனக்கு எது வேண்டும், நீ எடுத்துக்கொள் என்றார். மகன் முட்டை உள்ள கஞ்சியை எடுத்துக்கொண்டான். தந்தை மற்ற கிண்ணத்திலிருந்த கஞ்சியை எடுத்துக்கொண்டார். அவன் அதனை புத்திசாலித்தனமாக நினைத்து கொண்டான். ஆனால் என்ன ஆச்சரியம், தந்தை வைத்திருந்த கஞ்சிக்கடியில் 2 முட்டைகள் இருந்தது. தந்தை மகனிடத்திலே சிரித்தபடியே சொன்னார், ஒன்றை நினைவில் கொள், கண்களால் பார்ப்பது அனைத்தும் உண்மை என நம்பாதே. அடுத்த நாளும் அவ்வாறே 2 கிண்ணங்களில் கஞ்சி வைக்கப்பட்டிருந்தது. ஒன்றின் மேல் முட்டை வைக்கப்பட்டிருந்தது, மற்றொன்றில் இல்லை. தந்தை எடுத்துக்கொள் என்றார். மகன் முட்டை இல்லாததை எடுத்தான். ஆனால் கஞ்சிக்குள்ளோ முட்டை எதுவும் இல்லை. அப்பா இப்போது மகனை பார்த்து சொன்னார், ஒன்றை நினைவில் கொள், எப்போதும் அனுபவத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு நம்பக்கூடாது. சில நேரம் வாழ்க்கை உன்னை ஏமாற்றும். மூன்றாவது நாளும் கஞ்சி வைக்கப்பட்டிருந்தது. ஒரு கிண்ணத்தில் மேல் முட்டை வைக்கப்பட்டிருந்தது, இன்னொன்றில் வைக்கப்படவில்லை. இப்போது அப்பா உனக்குரிய கிண்ணத்தை எடுத்துக்கொள் என்றார். மகனோ, இல்லை அப்பா, நீங்கள் தான் குடும்பத்தின் தலைவர், நீங்கள் தான் குடும்பத்திற்காக உழைக்கின்றீர்கள், முதலில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னான். தந்தை கஞ்சிக்கு மேல் முட்டை இருப்பதை எடுத்துக்கொண்டார். மகனோ மற்றதை எடுத்துக்கொண்டான். என்ன ஆச்சரியம், கஞ்சிக்கு கீழே 2 முட்டை இருந்தது. தந்தை மகனிடத்திலே இப்போது சொன்னார், மற்றவருக்கு நல்லது நினைத்தால் நமக்கு நல்லதே நடக்கும். ஆம் நண்பர்களே, மற்றவருக்காக நல்லதை நினைப்போம், நமக்கு நன்மையே நடக்கும்.